வணக்கம் நேயர்களே. ilaiyaraaja காப்புரிமை கேட்பது புதுசில்ல. அனுமதி இல்லாமல் அவரது பாடல்களை யாராவது திரையுலகில் பயன்படுத்தினால் உடனே அவன் என் இசை போட்டுட்டானே என்று வழக்கு போடுவார். இதை நன்றாகவே தெரிந்திருக்கும் வனிதா ஆனாலும் mr and mrs படத்தில் சிவராத்திரி தூக்கம் போச்சு என்ற பாடலை உடைத்து போட்டு வைத்திருக்கிறார். வழக்கம் போல இசையலவரசர் கம்பீரமாக சட்டம் அணைத்து வந்தார். ஆனால் இப்போ அவர் எதிர்பாராத பக்கம் இருந்து கிளைமேக்ஸ். நான் அந்த வீட்டுக்காக உழைத்தவள், அந்த வீட்டுல இருக்கிறவங்க என் குடும்பமே, நான் அந்த வீட்டுக்கு மருமகளா வரப்போறவள் என வனிதா யதார்த்த டயலாக் அடித்தார். இதனால் எல்லாரும் சொன்னாங்க, வனிதா சொல்வது கார்த்திக் ராஜாவா? வனிதாவும் திரும்பி சொன்னார், இல்லப்பா, அவர் என் நெருங்கிய நண்பர். அதிலிருந்தே யுவன் சங்கர் ராஜா தான் அந்த அந்த வீட்டு நபர் என்று விகடனும் யூடியூபும் வாசல் கடத்தியாச்சு. இதனோடு மட்டும் நிற்காமல் அந்த வீட்டில் நடந்த எல்லா பிரச்சனைகளையும் பேசலாம்னா பேசுறேன், ஆனா பேச விரும்பலை என ஃபைனல் வார்னிங்கும் கொடுத்து விட்டார். இந்த வசனத்துக்கே ilaiyaraaja பக்கத்து வீட்டுக்கு செஞ்ச பூஜை கூட உதவலாம்னு கூறுவாங்க. காப்புரிமை கேட்டு கேள்விக்குரிய எல்லோரையும் கதற வைத்த இசைஞானியை இப்போ வனிதா தான் நேரில் கதற விட்டுட்டாங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.